LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம துணைப்பாடம் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் வகுப்பில் இயல் 1இல் துணைப்பாடம் பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் திணை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இயல் 1இல் பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம், தமிழ் விடு தூது, தமிழ் ஓவியம், அதுக்கப்புறம் இதெல்லாமே தமிழை சார்ந்தது தான் கொடுத்துருக்காங்க. தமிழை சார்ந்து தான் துணைப்பாடமும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, ஆறாம் திணை அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அது என்ன கதை, துணைப்பாடம் அப்படின்னு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து கதையாக தான் இருக்கும். சரிங்களா? கதையை வந்து அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அர்த்தமாக நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கதை எழுதினவர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துலிங்கம். போன வருஷம் ஒன்பதாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணைப்பாடம் கொடுக்கல. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் ஒரு தனி புத்தகமாகவே கொடுத்தாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு இயலுக்கும் அதை சார்ந்து ஒரு துணைப்பாடமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதை வந்து நான் சுருக்கமாக எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ இந்த கதையை சொல்கிறேன். சரிங்களா? பார்க்கலாமா? ஆறாம் திணை இதனோட தலைப்பு. ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்க்கலாம். இதை எழுதினவர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துலிங்கம் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். இந்த கதையை வந்து அவர் நாங்கள் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கார். நாங்கள் அப்போது இலங்கையில் மவுண்ட் லவினியா என்னும் இடத்தில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தோம். இப்போ அவர் எங்கே தங்கியிருந்தாரா? மவுண்ட் லவினியா அப்படிங்கிற இலங்கையில் ஒரு இடத்துல தங்கியிருக்காரு, வாடகை வீட்டில் தங்கியிருக்காரு. எங்கள் வீட்டு சொந்தக்காரர் பெயர் பிரீஸ். அவரோட ஹவுஸ் ஓனர் பேர் வந்து பிரீஸ். அவருக்கு தமிழ் தெரியாது, எனக்கு சிங்களம் தெரியாது. அவருக்கு தமிழ் மொழி தெரியாது, இவருக்கு அங்கே இலங்கையில் என்ன மொழி பேசுவாங்க? சிங்கள மொழி பேசுவாங்க இல்லையா? அதனால அந்த மொழி வந்து இவருக்கு தெரியாது. அவருக்கு வந்து என்ன தெரியாது? தமிழ் மொழி தெரியாது. சரிங்களா? அப்போ 1958ஆம் ஆண்டு, 1958ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு ராத்திரி, ஒரு இரவு, கலவரம் மெல்ல மெல்ல ஊர்ந்து கொழும்புக்கு வந்தது. எந்த நேரமும் எங்கள் வீடு தாக்குதலுக்கு உள்ளாகலாம். அப்போ வந்து ஒரு கலவரம் உண்டாகுது. அவங்க கொழும்புல அப்படியே மெதுவாக கொழும்புல இருந்து நகர்ந்துட்டு வந்து எப்போவும் தமிழ் ஆளுங்களை வந்து குறி வச்சு தாக்குறாங்க. சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தமிழ் மொழி பேசக்கூடியவர்களை வந்து தாக்கி துன்புறுத்துறாங்க. அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுறாரு, வீட்டு சொந்தக்காரர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து பயப்படாமல் வீட்டுக்குள்ளேயே இருங்க, நான் வந்து வெளியில் காவலுக்கு உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரவு முழுவதும் என்ன செய்கிறாருன்னா அந்த வீட்டு வெளியில் உட்காந்துட்டு இவர் வெளியிலே உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா அவர் சிங்களம் மொழி பேசக்கூடியவர்னா அந்த வீட்டை வந்து தாக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அதை கடந்து போயிடுறாங்க. இவங்களுக்கும் நைட்டு இரவு முழுவதும் தூக்கம் வரலை, முழிச்சிட்டு பயத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த இரவு நகர்ந்து போயிடுது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க பாருங்க. இரவோடு இரவா மூன்று தமிழ் குடும்பங்களில் ஒரு குடும்பத்தின் வீடு உடைந்து சிதிலமாகிவிட்டது என்றார்கள். ஒரு குடும்பத்து ஆட்கள் இரவோடு இரவாக மறைந்து விட்டார்கள். எஞ்சியது நாங்கள் மட்டும்தான், மிச்சம் இருந்தது நாங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தலைப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, எனக்கு கிடைத்த சட்டை. அப்புறம் இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, தொண்டு நிறுவனங்களும் அரசும் என்ன செய்யுதுன்னா பாதுகாப்பாக தமிழ் பேசக்கூடியவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முகாமில் தங்க வைக்கிறாங்க. ஒரு முகாமில் தங்க வச்சு அங்கே வந்து இப்போது நிறைய சட்டைகள், கால் சட்டை, கால் சட்டைன்னா அந்த பேண்ட் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, கால் சட்டை போட்டுக்கிற சட்டை எல்லாருமே கொடுப்பாங்க இல்லையா, வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா இல்லங்களுக்கு நிறைய இடத்துக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி சட்டைகளெல்லாம் வாங்கிட்டு வந்து அகதிகள் முகாமுக்கு இவங்க கொடுக்குறாங்க. அந்த முகாமில் இவருக்கு ஒரு பெரிய சட்டை கிடைக்குது, தொல தொல்லன்னு ஒரு பெரிய சட்டை கிடைக்குது, அதை போட்டுக்கிறாரு. அது ரொம்ப வருஷமாக இவர் வந்து பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருக்கேன் அப்படின்றார். அதுதான் எனக்கு கிடைத்த சட்டை. அப்போ அந்த முகாமுக்கு போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வரும்போது நிறைய எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது, வீட்டிலேருந்து எல்லாரும் ஏதாவது ஒரு பெட்டி மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, பெட்டியெல்லாம் எடுத்துக்கல. ஏன்னா திரும்ப வருமோ, நம்ம அதிகம் எந்த ஒரு நாட்டுக்கு போவோம், எப்படி இருப்போம்னு சொல்ல முடியாது அப்படின்றதுனால அதிகமாக எதுவும் எடுத்துக்கல. ராபின்சோ எழுதின ராபின்சன் குரூசோ என்ற ஒரே ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டேன். கையில் அந்த ஒரு புக்கை மட்டும் அவர் எடுத்துக்கிட்டாரு. அகதிகள் முகாமில் வந்து 2000 பேர் தங்கியிருந்தாங்க. அப்போ இவருக்கு ஒரு சட்டை கிடைச்சிது. சட்டை மட்டும்தான் கிடைச்சிது, கால் சட்டை கிடைக்கல. அது ரொம்ப வருஷமாக அவர் வச்சிட்ருக்காரு. இந்த நாளை வந்து அவரால் மறக்கவே முடியாது. இதுவே உன் வாழ்நாளில் ஆக கீழேயான தருணம். இனிமேல் இப்படி ஒரு கணம் உன் வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கொள். தானமாக கிடைத்த இரவு சட்டையை நான் பல வருடங்களாக பல தேசங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்காக எடுத்துக்கொண்டு திரிந்தேன். ஒரு காலத்தில் நான் வளர்ந்து பெரியவனாகி அந்த உடையை நிரப்புவேன் என்று நினைத்தேன். அது நடக்கவே இல்லை. அது ரொம்ப பெரிய சட்டையாக இருந்ததுனால அதை வந்து நம்ம பெருசாக குண்டாயிடுமோ, அதை நம்ம பெருசாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தார். அவர் ஆனால் குண்டாவே ஆகலை, ஒல்லியாகவே தான் இருந்திருக்காரு. சரிங்களா? இதுதான் வந்து எனக்கு கிடைத்த சட்டை இந்த ஒரு டாப்பிக்கில் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா வந்து உயிர் வாழும் திறமை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அந்த இன்னொரு கதையை கொண்டு வராரு. அப்படி இவர் வேற ஒரு நாட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு 30 வயது உடைய ஒரு இளைஞரை பார்க்குறாரு. சில வருடங்களுக்கு முன்னர் தான் புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவரை சந்தித்தேன். 30 வயது இருக்கும், உற்சாகமாக இருந்தார். இவருடையது வித்தியாசமான கதை. அவருடைய கதையை வந்து இப்போ அவர் சொல்கிறார். அவர் சொல்லியிருப்பார், ஃப்ரெண்டாக சொல்லியிருக்காரு. அந்த கதையை வந்து இப்போ நம்மளுக்கு கதையாக இப்போ சொல்கிறார். அவர் என்ன காரணத்துக்காகவோ வந்து இலங்கையிலையும் பாங்காங்லேயும் வந்து சிறைன்னா என்னது, ஜெயிலில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அங்கேருந்து எங்கே போகிறாருன்னா ரஷ்யாவுக்கு போகிறாரு. ரஷ்யாவுக்கு போன உடனே அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறார், பனி புதைவில் போய் மாட்டிக்கிறாரு. அப்புறம் அதிலிருந்து தப்பிச்சு வெளியில் வராரு. ரஷ்யாவிலேருந்து அந்த பனி புதையில மாட்டிட்டு அதிலிருந்து வெளியில் வராரு. வெளியில் வந்தவுடனே அடுத்தது சிங்கப்பூருக்கு போகிறாரு. சிங்கப்பூருக்கு போன உடனே அங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக 9 நாள் தங்கிடுறாரு. விசா நாள் முடிஞ்சு 9 நாள் எக்ஸ்ட்ராவாக தங்கும்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை குப்புற படுக்க வச்சு கழுத்தில் வந்து மரப்பூட்டு போட்டுட்டு பிரம்பு என்ற ஒரு குச்சி, பிரம்பு குச்சி இருக்கு இல்லையா, அந்த பிரம்பு குச்சால் நல்லா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு சிறையில் போட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஆனது அப்புறம் திருப்பி அவரை வெளியே விடுறாங்க. அங்கேருந்து அவர் என்ன பண்ணுறாரு, சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி எங்கே போகிறாருன்னா அமெரிக்காவுக்கு போகிறார். கள்ள பாஸ்போர்ட்னா ஃபேக் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு அமெரிக்காவுக்கு போகிறாரு. அங்கே கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் வந்து உண்மையான பாஸ்போர்ட் கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச உடனே அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேயும் தண்டனை ரொம்ப கடினமாக கொடுக்குறாங்க. கை கால் எல்லாமே சங்கிலி போட்டு கட்டி அவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சங்கிலி மாட்டி கையிலே 8 ராத்தல் கனமான இரும்பு குண்டை காவு கொடுத்து நடத்தி சிறைக்கு கூட்டி சென்றார்கள். 3 வருடங்கள் வந்து சிறையில் போட்டுடுறாங்க அமெரிக்காவில். சிறையில் போட்டுட்டதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு தான் அவரை வெளியே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் எங்கே போகிறாருன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து அவர் கனடாவுக்கு போகிறாரு. கனடாவுக்கு போன உடனே அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, வேலை தேடி ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குறாரு. 17 கம்பெனிக்கு போயிட்டு வேலை கேட்குறாரு. அவங்க எல்லாருமே கனடாவில் என்ன கேட்குறாங்கன்னா, உனக்கு என்ன அனுபவம் இருக்குது, கனடாவை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறாங்க. அவர் 17 கம்பெனிலையும் அவரை வந்து நிராகரிக்கிறாங்க, யாருமே வேலை கொடுக்கல. அதுக்கப்புறம் 18வது கம்பெனிக்கு போகிறாரு அவர். 18வது கம்பெனிக்கு போனோடனே அதே கேள்வி தான் கேட்குறாங்க. உனக்கு உனக்கு என்ன கனடா அனுபவம், கனடிய அனுபவம் என்ன, உங்கள் திறமை என்ன என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. அதற்கு எனக்கு வந்து கனடா அனுபவம் கிடையாது, ஆனால் என்னிடம் நிறைய திறமை உள்ளது. எனக்கு வந்து கனடா அனுபவம் கிடையாது, எனக்கு நிறைய திறமை இருக்குது. என்ன திறமை இருக்குது உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க அங்கே கம்பெனியில். அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து உயிர் வாழக்கூடிய திறமை இருக்குது. என்ன உயிர் வாழக்கூடிய திறமை இருக்குது? ஆமாம், இந்த மாதிரி நான் வந்து இலங்கையிலையும் பாங்காங்லேயும் சிறையில் இருந்தேன். அங்கேருந்து அதுக்கப்புறம் வெளியில் வந்தேன். எங்கே போனார்? சிங்கப்பூர் போனார். 9 நாள் எக்ஸ்ட்ராவாக தங்கினதுனால அவருக்கு தண்டனை குப்புற படுக்க வச்சு பெரம்பால அடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்காவுக்கு போனால் கள்ள ஃபேக் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போனதுனால அங்கேயும் சங்கிலி இதெல்லாம் கட்டி போட்டு அப்புறம் சிறையில் அடித்து சிறையில் போட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்கே ஒவ்வொரு நாட்டிலையும், ரஷ்யாவை சொல்ல மறந்துட்டேன், ரஷ்யாவில் என்ன பனிப்புதையில் மாட்டி அப்புறம் உயிர் தப்பிச்சார். இந்த மாதிரி எல்லா நாட்டில் இருந்தும் ரொம்ப கஷ்டப்பட்டு உயிர் வாழறதே ரொம்ப பெரிய திறமை அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன், அதுவே ஒரு பெரிய திறமை எனக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது கேட்ட உடனே அவங்களுக்கு இந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, கனரக வாகனம், அதாவது கனரக வாகனம் ஓட்டக்கூடிய அந்த வாகனம் ஓட்டக்கூடிய டிரைவர் வேலையை அவருக்கு கொடுக்குறாங்க. எங்கே? கனடாவில். அந்த வேலையை கொடுத்த உடனே ஒரு கனடியன் வாங்கக்கூடிய சம்பளத்தை விட 2 மடங்கு அதிகமான சம்பளம் இவருக்கு கிடைக்குது. இவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். நம்மளுக்கு வந்து தங்கறதுக்கும் ஒரு நாடு கிடைச்சிருச்சு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவருடைய வருமானம் சராசரி கனடியரின் வருமானத்திற்கு பார்க்க 2 மடங்கு அதிகம். இது ஓர் உதாரணம்தான். ஒரு புது நாடு கிடைத்துவிட்ட சந்தோஷம் அவருடைய முகத்தில் நிரந்தரமாக இருக்கிறது. கூடவே அகதியாக வாழ்வதின் வலியும். அகதியாக ஒரு நாடு, நம்ம சொந்த நாட்டை விட்டுட்டு வேற ஒரு நாட்டில் தானே நம்ம வாழுறோம் அப்படிங்கிற ஒரு வலி இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் நம்மளுக்கு நிரந்தரமாக ஒரு நாடு கிடைச்சிருச்சு, இந்த நாட்டிலேருந்து நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இந்த கதையை வந்து அந்த சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்தது வந்து புலம்பெயர் இலக்கியம். புலம்பெயர் இலக்கியம் அடுத்த டாபிக் கொடுத்துருக்காரு, என்னன்னு பார்க்கலாம். புலம்பெயர்வது ஒன்றும் புதிதல்ல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மனிதன் புலம்பெயர்ந்தபடி தான் இருக்கிறான். இது வந்து இப்போ புதுசாக கிடையாது. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, நம்மளுக்கு வசதி எங்கே இருக்கோ அந்த ஊருக்கு நம்ம போகிறது, நம்மளுக்கு பிடிச்ச ஊருக்கு போகிறது, படிப்புக்காக போகிறது, வேலைக்காக போகிறது, திருமணம் செய்து கொண்ட பின் இந்த மாதிரி நம்ம வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம ஊர் நாடு எல்லாமே போகிறது வந்து இப்போ வந்து புதுசு கிடையாது. இது வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்து இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது நற்றிணையில் 153வது பாடலில் தனிமகனார் சினம் கொண்ட அரசனின் கொடுமை தாங்க முடியாமல் நற்றிணை நூலில் வந்து 153வது பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் கொடுமைப்படுத்தினா அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டை விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வேறு ஒரு நாட்டுக்கு குடிபெயர்ந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது, தமிழ் அகதிகள் கனடாவுக்கு குடிபெயர தொடங்கியது 1983ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான். கனடாவுக்கு எப்போ நம்ம தமிழ் மக்கள் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1983ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான் தமிழ் மக்கள் வந்து கனடாவில் போயிட்டு குடிபெயர்ந்தாங்க. அடுத்த வேளை உணவு பற்றி நிச்சயம் இல்லை. ஆனால் பத்திரிகைகளும் தமிழ் இதழ்களும் இலக்கிய இதழ்களும் தொடங்க அவர்கள் தயங்கவில்லை. ஆனால் சாப்பாட்டை பற்றி அவங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்றதை பற்றி அவங்களுக்கு நிச்சயம் கிடையாது. ஆனால் தமிழ் பத்திரிகைகள் ஆரம்பிக்கிறதுக்கும் இலக்கிய இதழ்கள் ஆரம்பிக்கிறதுக்கும் அவங்க தயங்கலை. கவிதைகள் எழுத முடியாதவர்கள் அவர்கள் சேர்த்து வைத்த நூல்களை சுமந்து கொண்டு வர மறக்கவில்லை. ஒருவர் சாண்டில்யனின் கடல் புறாவை 10 வருட காலமாக தூக்கி கொண்டு நாடு நாடாக அலைந்ததாக சொன்னார். இதற்கெல்லாம் காரணம் இருந்தது. ஏன் தமிழ் இதழ்களை ஆரம்பிக்கணும், ஏன் பத்திரிகைகளை ஆரம்பிக்கணும், ஏன் ஒரு தமிழ் புத்தகத்தை தூக்கிட்டு ஒரு நாட்டுக்கு நம்ம போகணும், காரணம் என்ன அப்படின்றதுக்கு இங்கே கொடுத்துருக்காரு பாருங்க. 1981ஆம் ஆண்டு மே 31ஆம் தேதியை தமிழர் எவர் ஒருவராலும் மறக்க இயலாது. ஓர் இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும். ஒரு இனம், தமிழ் இனம் இல்லை எந்த மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழி பேசக்கூடிய அந்த புத்தகத்தை அழித்து விட்டால் போதும், அந்த இனம் கொஞ்ச காலத்திலே காணாமல் போய்விடும் அப்படிங்கிறதுக்காக இதையெல்லாம் செய்வாங்களாம் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு பத்திரிகைகளை ஆரம்பிக்கிறது, இதழ்களை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் மெயினாக காரணம். நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம தமிழ் மொழியை வந்து நம்ம வந்து ஒரு பத்திரிகைகள் மூலமாகவும் இலக்கிய இதழ்கள் மூலமாகவும் இல்லை நம்ம புத்தகத்தை எடுத்துகிட்டு போகிறதன் மூலமாகவும் நம்ம வந்து தமிழ் மொழியை அந்த நாட்டில் நம்ம வந்து நம்ம தக்க வைத்து கொள்ள முடியும். இது வந்து எந்த நூல் அப்படின்னு சொல்லுதுன்னா, பாரன்ஹீட் 451 என்ற நூல் அதை தான் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் புலம்பெயர் இலக்கியம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவரோட எங்கே தங்கினார், இலங்கையில் தங்கினார் இல்லையா, அதை பற்றி சொல்கிறாரு. அப்புறம் அகதிகள் முகாமுக்கு வந்தார். அப்போ அவருக்கு ஒரு சட்டை கிடைக்குது. அப்புறம் வந்து முகாமில் இருந்து வெளியில் வரும்போது ஒருத்தர் கனடாவில் வந்து அவர் ஒருத்தரை பார்க்குறாரு. அவருடைய சொந்த கதைகளெல்லாம் ஒரு நண்பர் வந்து சொல்கிறாரு. அவர் உயிர் வாழறதே ஒரு பெரிய திறமை தான் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. பார்த்தீங்களா? நம்மளாம் சொல்லுவோம், நம்ம எனக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், என்னோட திறமை வந்து டான்ஸ் ஆட தெரியும், பாட தெரியும், கதை சொல்ல தெரியும், இப்படி நம்மளோட திறமைகள்லாம் நிறைய சொல்லுவோம். ஆனால் உயிர் வாழறதே ஒரு திறமை அப்படிங்கிறத ஒரு வித்தியாசமாக ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. உண்மையான ஒரு கதை இது. சரிங்களா? அதுக்கப்புறம் புலம்பெயர் இலக்கியத்தை ஏன் புலம்பெயராங்க ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புலம்பெயரும் போது அந்த ஒரு இனத்தை, நம்ம தமிழ் இனம்னா அதை தக்க வைத்து கொள்வதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது உலக அரங்கில் தமிழ், நம்மளோட தமிழ் வந்து உலக அரங்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. புலம்பெயர் தமிழர்கள் இரண்டாம் தலைமுறை தமிழை கைவிட்டு விடும் என்ற பொதுவான குற்றச்சாட்டு இருக்கிறது. அதாவது அடுத்த இரண்டாம் ஜெனரேஷன் வந்து என்ன பண்ணும்னா தமிழெல்லாம் விட்டுடும் அப்படின்னு ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனால் இன்றைய கணினி யுகத்தில் தமிழ் கற்பது இலகுவாகிவிட்டது. ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு தமிழ் படிக்கிறது. புலம்பெயர் நாடுகளில் தமிழ் கற்க முனையும் மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இப்போ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அப்போ தமிழ் மொழியை மறந்துடுவாங்க இல்லையா? தமிழ் கற்றுக்க மாட்டாங்க இல்லையா? அந்த ஜெனரேஷன் அதோட தமிழ் கற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஃபுல்லாக கன்னடாவில் இருக்காங்கன்னா கன்னடா இதுதான் தெரிஞ்சுப்பாங்க, எல்லாமே அதை தான் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. அவங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, படிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ படிக்கணும்னு நினச்சாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, கணினி மூலியமாகவும் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் கற்கும் முனையும் மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் என்ன செய்கிறாங்க, தமிழை வந்து எளிமையாக கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்கள் 8 கோடி பேர் வந்து நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை புலம்பெயர்ந்து தமிழர்கள், அதாவது நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை வந்து நம்ம தமிழ் மக்கள் வந்து பறந்து விரிந்து இருக்கிறாங்களாம். இதில் 3 லட்சம் பேர் வந்து கனடாவில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு காலத்தில் பிரிட்டானிய அரசைத்தான் சூரியன் மறையாத அரசு என்று அழைத்தார்கள். ஒரு காலத்தில் வந்து பிரிட்டன் அரசு, பிரிட்டிஷ் அரசு இருக்கு இல்லையா, அதை தான் வந்து சூரியன் மறையாத அரசு அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் இப்போதோ சூரியன் மறையாத தமிழ் புலம் என்று சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? எனக்கு கிடைத்த சட்டை, இது உயிர் வாழ்கிறதே பெரிய திறமை, புலம்பெயர் இலக்கியம், ஒரு நாட்டுக்கு நம்ம புக்கெல்லாம் ஏன் எடுத்துகிட்டு போகணும், இந்த தலைப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இப்போ கடைசியாக லாஸ்ட்டில் சொல்கிறார், கவனிங்க. பனியும் பனி சார்ந்த நிலமும். சங்க இலக்கியத்தின் 8 தொகையில் ஒன்று ஐங்குறுநூறு. 8 தொகைன்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலுக்கு உள்ள ஐங்குறுநூறு இருக்குது. அந்த ஐங்குறுநூறுல நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புலலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்ன படிச்சிருப்பீங்க? இது சொன்னேன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். குறிஞ்சி, குறிஞ்சி நிலத்தில் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, முல்லை காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை. படிச்சிருக்கீங்க. ஐவகை நிலங்கள் பற்றி படிச்சிருக்கீங்க இல்லையா? அதான் ஐங்குறுநூறு. இந்த ஐங்குறுநூறுல வந்து ஒவ்வொன்றுலேயும் நூறு நூறு பாடல்கள் இருக்குது, சரிங்களா? ஆனால் இது வந்து ஐந்திணைகள்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் திணை இப்போ தான் விஷயம் இந்த தலைப்போட தொடர்புக்கு வருது. இப்போ வந்து முத்துலிங்கம்ங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐநிலங்களை பற்றி சொல்லி எழுதியிருக்காங்க. என்னென்ன நிலங்கள்? மலை, காடு, வயல், அப்புறமா வந்து கடல், பாலைவனம். இந்த ஐவகை நிலத்தை பற்றியெல்லாம் சொன்னாங்கல்ல, ஒரு இடத்த பற்றி சொல்லவே இல்லையே. பனியும் பனி சார்ந்த இடமும் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் சொல்றாரு. பனியும் பனி சார்ந்த இடத்துக்கு வந்து அவர் சொல்றாரு பாருங்க. அந்நாளில் பனியும் பனி சார்ந்த நிலத்துக்கும் பாடல்கள் இல்லை. அந்த இதுக்கெல்லாம் பாடல்கள் எழுதுனாங்க, ஆனால் பனியும் பனி சார்ந்த இடத்துக்கும் பாடல்கள் இல்லை. புலம்பெயர்ந்த 10 லட்சம் மக்கள் சென்றடைந்தது பனி பிரதேசங்களுக்கு தான். 10 லட்சம் பேர் வந்து பனி பிரதேசத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னுடைய கிராமம் இலங்கையில் கொக்குவில் அங்கே காகம் இருந்தது. அங்கே ஒரு காகம் இருந்துச்சு. 6 மணி குருவியும் இருந்தது. 6 மணிக்கு ஒரு குருவியும் இருந்தது. சரியாக காலை 6 மணிக்கு இந்த குருவி கீ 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 என்று சத்தமிடும். காகத்துக்கு பறக்கும் எல்லை 2 கிலோமீட்டர் தூரம் தான், சரிங்களா? அந்த காகம் வந்து 2 கிலோமீட்டர் தூரம் தான் பறக்கும். ஆனால் 6 மணி குருவிக்கு எல்லையே கிடையாது. அந்த குருவிக்கு வந்து எல்லையே கிடையாதாம். எவ்வளோ தூரம் வேணாலும் பறக்குமா. இமயமலைக்கும் பறந்து போய் மீண்டும் திரும்பும். ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்த 6 மணி குருவி போல். அதாவது அவர் அந்த 6 மணி குருவிக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு படுத்துறாரு. அந்த மாதிரி தான் புலம்பெயர்ந்து வாழறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதுதான் தொடர்பு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஈழத்திலிருந்து, அதாவது இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்த 6 மணி குருவி போல் தான். எங்கே வேணாலும் பறந்து விரிந்து திரும்பவும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த 6 மணி குருவி போல் அவர்களுக்கு எல்லையே கிடையாது. இதுதான் இவ்வளோ தூரம் தான் நம்மளுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எங்க எந்த நாட்டுக்கு வேணாலும் நம்ம போயிட்டு வருவோம். அவர்கள் உலகம் பனியும் பனி சார்ந்த நிலமும் ஆம் ஆறாம் திணை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார். சரிங்களா? இதுதான் இந்த ஆறாம் திணை கதை. ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போ முத்துலிங்கம் அப்படிங்கிறவரை பற்றி நம்ம பார்க்கலாம். எழுத்தாளர் கா. முத்துலிங்கம் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திற்கு அருகில் உள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்தவர். பணி தொடர்பாக பல நாடுகளுக்கு பயணித்திருக்கும் இவர் தற்போது கனடாவில் வசித்து வருகிறார். இப்போவும் அவர் வந்து கனடாவில் தான் வசித்து வருகிறார். பணி தொடர்பாக வந்து நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணி அதுக்கான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. அடுத்தது அவர் எழுதின புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம் உள்ளிட்ட பல சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். வம்சவிருத்தி எனும் சிறுகதை தொகுப்புக்கு 1995ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றவர். வடக்கு வீதி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக 1999இல் இலங்கை அரசின் சாகித்ய பரிசையும் பெற்றிருக்கிறார். இலங்கை அரசுக்கிட்டையும் அவர் வந்து இந்த புத்தகத்துக்கு, எந்த புக்கு, வடக்கு வீதின்ற ஒரு புத்தகத்துக்கு சாகித்ய விருதியும் வாங்கியிருக்கார் முத்துலிங்கம் அப்படிங்கிறவர். சரிங்களா? இப்போ ஆறாம் திணை வந்து இந்த கதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? மிக அருமையான ஒரு கதை, வித்தியாசமான சிந்திக்கக்கூடிய கதை. சங்க இலக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படலை இந்த பாடல், பனியும் பனி சார்ந்த இடமும் அப்படின்றதுக்காக இவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு கதையும், புலம்பெயர்ந்த தமிழர்கள், தமிழ் இனம், இதுக்கெல்லாமே சேர்ந்து ஒரு அருமையான ஒரு கதையை வந்து உங்களுக்கு 9ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காரு. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.